Chennai யில் உள்ள எக்ஸ்பிரஸ் அவென்யூ மாலில் கனரா ரீட்டைல் கன்வர்சிவ் 2025 நிகழ்ச்சி வெகு சிறப்பாக தொடங்கியது. ஆகஸ்ட் 22 மற்றும் 23 ஆகிய இரு நாட்கள் நடைபெறும் இந்த நிகழ்வில் பல்வேறு கட்டிட தொழிலாளர்கள் மற்றும் கார் விற்பனையாளர்கள் இணைந்து வாடிக்கையாளர்களுக்கான சலுகைகள் மற்றும் நிதி உதவி வாய்ப்புகளை வழங்குகின்றனர். மேலும் இந்நிகழ்வில் சர்ஃபசி சொத்துகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதால் சொத்து தேடுபவர்களுக்கு சிறந்த வாய்ப்பாக உள்ளது. Chennai வட்ட அலுவலக தலைமை பொது மேலாளர் கே.ஏ. சிந்து தலைமை தாங்கிய இந்நிகழ்வில் முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர்கள் வெங்கடேஷ் பிரசாத், சுனில் ஜோஷி, துணை பொது மேலாளர் கஜேந்தர் சிங் நேகி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கனரா வங்கி Chennai வட்ட அலுவலக பொது மேலாளர் சிந்து, இந்த நிகழ்ச்சி மூலம் பொதுமக்கள் தங்களுக்கு பிடித்தமான வீடு, வண்டிகளை கனரா வங்கியின் லோன் மூலமாக வாங்கிக் கொள்ளலாம் என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் வெங்கடேஷ் பிரசாத், Chennai எனக்கு மிக நெருக்கமானது என்றும் Chennai யில்தான் அவருடைய பெஸ்ட் பவுலிங் இருப்பதாகவும் தெரிவித்தார்.
கனரா பேங்க் ஒரு ரீட்டைல் கார்னிவல் அரேஞ்ச் பண்ணியிருக்கு. ஸோ 2 நாள் இந்த மாலில் வச்சுருக்கு. எதுக்குன்னா எல்லாருக்கும் இங்கே வரனவருக்கு எல்லாருக்கும் இங்கே வந்து ஸ்டால் எல்லாம் பார்த்து, பில்டர்ஸ் இருக்குது, வெஹிக்கிள் டீலர்ஸ் இருக்குது, அவரை பார்த்து உங்களுக்கு பிடிச்ச வீடா வெஹிக்கிளா எதா இருந்தாலும் உங்களுக்கு செலக்ட் பண்ணி லோன் கனரா பேங்க்லேருந்து வாங்கிக்கலாம். அதுதான் இப்போ நம்ம ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இங்கே நம்ம இந்த ரீட்டைல் கார்னிவல் மேலே நடக்குது. We expect that நிறைய பேர் இங்கே வந்து நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும். அதனால தான் இங்கே வந்திருக்கு. நல்ல சப்போர்ட் வந்தது. போன வருஷம் இது இந்த மாதிரி நடத்தியதுக்கு அப்புறம் தான் நிறைய பில்டர்ஸை நம்ம டைஅப் பண்ணியாச்சு. நிறைய பில்டர்ஸ் டைஅப் பண்ணியாச்சு. நிறைய ப்ரப்போசல்ஸ் வருது. அப்போ பில்டர் டைஅப் நம்ம பண்ணதுனால அவர் business builder through builders business நம்ம டபுள் ஆயிடுச்சு. ஸோ இந்த வருஷம் அதுக்கு டபுள் பண்ணணும்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். அதனால நிறைய பில்டர்ஸை மீண்டும் நம்ம டைஅப் பண்ணுறேன்.
ஸோ இது ரீட்டைல் கார்னிவல், இது செகண்ட் இயர் இந்த ஒரு சென்டரில் ஆயின்னு இருக்கு. So last year also we had this and ரொம்ப பெரிய ஒரு சப்போர்ட் கிடச்சிச்சு from the public. So அதுக்கு தான் நம்ம இந்த வாட்டி திரும்பி பண்ணின்னு இருக்கோம். So it's been wonderful and this carnival, retail carnival is been organized by Canara Bank, and Canara Bankல நான் from last 29 yearsலேருந்து இருக்கேன் நான். Not many know that I have been with Canara Bank, but Canara Bank ஒரு மாதிரி ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க எனக்கு in terms of whatever little that I could achieve in cricket. So I've been with them from last 29 years and I am a part of Can Bank family நான் சொல்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன்.